வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான ஆன்மீக தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருகிற சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி வந்து நடக்குது. இந்த குரு பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களும் அது கூட சேர்ந்து பரிகாரமும் நமக்கு சொல்றதுக்காக திரு வி சாய் மனோகரன் ஜோதிடர் சார் அவர் வந்து இன்னைக்கு நமக்கு அதற்குண்டான பதில்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து தெளிவான விளக்கங்களோட வந்து நமக்கு சொல்லுவாரு. இப்ப வந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப ஃபர்ஸ்ட் ராசியான மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு சார் சொல்லுவாரு, வாங்க கேட்கலாம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சார்.
குருவாழ்க குருவே.
சார், இப்ப மேச ராசிக்கு உண்டான பலன்கள் வந்து எப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த மேசராசிக்கு பலன் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு போறார்.
சரி சரி சரி.
அப்ப இந்த மேசராசிக்கு ஜென்ம குருவாய் இருந்தார் இதுவரைக்கும்.
சரி
இதுவரைக்கும் ஜென்ம குருவாய் இருந்து அவர்களுக்கு பெரிய போராட்டங்கள் கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார்.
சரி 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 சரி
இப்ப இரண்டாவது படத்துக்கு போறார். இரண்டாம் இடத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு போறார். வாக்குஸ்தானத்துக்கு போகும்பொழுது அவர் கிருத்திகை சூரியனோட சாரத்துக்கு போறார். அப்ப இந்த மேசராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சாரத்துல உட்கார்றார்.
சரி.
அப்ப இதுவரைக்கும் அவங்க இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும், சொல்வாக்கு பெருகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், பொருளாதார மேன்மை அடையும்.
சரி.
ஆறாம் இடத்தையும் ஐந்து ஐந்து ஒன்பது ஐந்து ஏழு ஒன்பது இந்த ஐந்து ஏழு ஒன்பது பார்வை வந்து குருக்கு உண்டு.
சரி சரி.
அப்ப ஐந்தாம் பார்வையா எப்படி பார்க்கிறாருன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார்.
சரி.
அப்ப இதுவரைக்கும் இருந்த மருத்துவ செலவு, நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி அவருக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் விலகும்.
சரி. சரி.
ஏழாம் இடத்தை அவரோட லக்னத்துக்கு அவரோட ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரைக்கும் வராத பணங்கள் அவர் கையில வரும், சேமிப்பு உண்டாகும், பொருள் மேன்மை அடையும், அவங்க எடுத்த காரியங்கள் வெற்றி.
சரி. ஓ சரி சரி. சரி. ஓ
அதே மாதிரி அவங்க செய்யும் தொழில் இதுவரைக்கும் சோழையாக இருந்தாலும் இனிமேல் அது சிறப்பாக இருக்கும்.
சரி. சரி. சிறப்பா. சரி
இவங்க வேலைக்கு போயிருந்தாங்க, ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, அந்த இடத்துல உயர் பதவி, மேலதிகாரிகளோட அனுசரிப்பு எல்லாம் நடக்கும்.
சரி. சரி. சரி.
சுபட்சமா இந்த குரு பகவான் மேசராசிக்கு பலனை தருவார்.
சரி.
அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்றன்னா வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு குரு ஓரையில அவங்க மஞ்ச துணி வாங்கி ரெண்டு மண் விளக்குல நெய் தீபம் ஏற்றி ஒரு முழம் முல்லைப்பூ விட்டு குரு பகவானை வணங்கி வந்தால் அவங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பான பலனை தருவார் குரு பகவான்.
பரிகாரம். சரி. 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 இது எத்தனை வாரம் செய்யணும் சார்?
இதை வந்து நீங்க மீண்டும் எவ்வளவு வாரம் இந்த குரு பகவான் இருப்பது பன்னெண்டு மாசம் வருஷம்.
சரி சரி.
அந்த பன்னெண்டு மாசம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாசத்துக்கு நாலு வாரம்.
சரி. சரி.
அப்போ அந்த நாலு வாரத்துல இவங்க எவ்வளவு நாள் முயற்சி பண்றாங்களோ, ஆனால் குரு பயிற்சியானார் அன்றான் அன்றைய நாள் அவங்க செய்வது ரொம்ப சிறப்பை தரும். அன்றிருந்து அவங்க வாழ்க்கையில சுபிட்சமா உள்ளது. மேசராசிகளுக்கு எல்லா நன்மையும் நல நலன்களும் உண்டாகும்.
சரிங்க சார்.
குருவாழ்க குருவே.
ரொம்ப நன்றிங்க சார்.